அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஆழ்கடலில் இருக்கிற திமிங்கலங்கள் குட்டிகளை போடுகிற நேரத்தில் அந்த திமிங்கலங்கள், தாய் திமிங்கலங்கள் வந்து குட்டி திமிங்கலங்களுக்கு வந்து பால் ஊட்டுவது வழக்கமா. அப்பொழுது அந்த தாய் திமிங்கலங்களிலிருந்து உருவாகுகிற அந்த தாய்ப்பால் என்பது மிகவும் தடிமனாக நம்ம டூத் பேஸ்ட் மாதிரி இருக்குமா. சாதாரண தாய்ப்பால் இருந்தால் ஆழ்கடலில் அது கடலினுடைய தண்ணீரோடு கலந்து விடக்கூடும். ஆனால் இந்த தாய் திமிங்கலங்கள் கொடுக்கிற அந்த பால் நம்முடைய டூத் பேஸ்ட் என்று சொல்லுகிறோம் அல்லவா, பற்பசை, அந்த அளவுக்கு தடிமனாக இருக்குமா. அந்த கடல் நீரில கரையாமல் சரியாக அந்த குட்டி திமிங்கலங்கள் அதை உட்கொள்வதற்கு அது வந்து ஏதுவாக இருக்குமா. அந்த குட்டி திமிங்கலங்கள் ஒரு நாள் குடிக்கிற அந்த தாய்ப்பாலிலிருந்து 50லிருந்து 90 கிலோ வரை அவர்கள் வந்து ஒரே நாளில் அவர்களுடைய எடையை அதிகரிக்க செய்யக்கூடிய அளவுக்கு வீரியமாக இருக்குமா அந்த திமிங்கலங்களுடைய தாய்ப்பால் என்பது. அன்புமிக்கவர்களே, இந்த ஆச்சரியமான விஷயத்தை நான் சொல்வதற்கான காரணம், அப்படிப்பட்ட ஒரு ஆழ்கடலில் அந்த திமிங்கலங்களை வாழ வைக்கின்ற உங்களையும் என்னையும் படைத்த கடவுள், உலகத்திலேயே அனைத்து படைப்புகளின் உச்சமாக படைத்திருக்கிற உங்களையும் என்னையும் அவர் கைவிட்டு விட மாட்டார். படைத்த அவன் நம்மை பராமரிப்பான் என்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையிலும் எதிர்நோக்கிலும் வாழ்ந்து காட்டுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.